மனையெல்லாம் குவித்து மன்னா என்று குரலானது கொடுக்கின்ற போது அது அம்மா என்று தன்னை குரலானது கொடுத்தது.
பாருண்டா, நம்ம நம்ம ஆம்பளையான தேடினா இது அம்மான்னு சொல்லு.
என்னடா இது, நமக்கேற்ற ஒரு ஆடவன் வேண்டும். இவங்க அக்கா தேடுறாள் ஊர்ல வயசு ஊர்ல ஆம்பளையா, நான் ஆம்பளையான தேடிங்கிறேன். நான் ஆம்பளைய தேடினாக்கா என்னை கட்டிக்க ஆள் இல்லாத போது ஏன்னா கைத ஆடவன்.
அது அம்மான்னு கூப்பிடுவாங்க.
ஏன்னா தமிழுக்குன்னு ஒரு அர்த்தம் இருக்குதா? உலகத்துல எல்லா எத்தனையோ மொழி இருக்கு. என்ன எத்தனையோ தேசத்துக்கும் போய் வந்துட்டேன், எத்தனையோ மாநிலத்துக்கும் போய் வந்துட்டேன், எல்லாத்தையும் பார்த்துட்டேன். ஆனால் இப்போ போய் வந்த இந்த இங்கே ஒரு நாட்டுக்கு போய் வந்தோம்.
மலேசியா
அந்த இடத்துல தமிழுக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறான். நான் இங்கேருந்து போயிட்டு குட் மார்னிங்ன்றான், அவன் வணக்கம் சார்ன்றான்.
பாரு,
எனக்கு அங்கே செருப்பால் அடிச்ச மாதிரி ஆகி போச்சு. ஏன்டா இவங்கிட்ட போயிட்டு சொன்னேன். பரவாயில்லையா, அயல் நாட்டுக்காரன் நம்ம மொழியை மதிக்கிறான், நம்ம தான் ஒன்றும் தெரியாத ரோல் போட்டு கிடக்குறோம்.
நீ போதும்னு எனக்கு கேட்க தானே சொல்லி காட்டு.
என்ன தெரியாம போச்சு எனக்கு. தெரிஞ்சிருந்தா கேட்டுன்னு தானே போயிருப்போம்.
என்னன்னு சொல்லி கொடுத்தாங்க.
அங்க ஒரு தெரு இருக்குது நம்ம ஊர்ல.
பாருடா பாருங்கடா பாருங்கடா.
அதுதான் இல்லை இல்லை, எங்க போனாலும் நான் கூட எப்படியே இருக்குமா பார்த்தேன். எங்க போனாலும் பயம் இல்லை.
ஆமா
ஆனா திருட்டு பசங்க ஊரு ஏமாத்திர பேக தூக்கி போடுவான்.
சரிதான்.
ஆனா எல்லாம் தமிழ்காரன். நம்மளை பார்த்த உடனே வா அனத்தா போ அனத்தா எல்லாம் சௌகரியமா பேசுறான்.
நீ நீ அங்க கேட்க தானே, நான் கூத்தாடுல தாங்கண்டா குடுங்க.
கைத அப்படி இது அம்மா என்று குரலானது கொடுக்கின்றதே அப்படின்னு இந்த பிள்ளை யார்,
ஓ, இந்த பிள்ளை யார்?
இந்த பிள்ளை யார் எடுத்து வச்சம்பர் ஒரு பிரம்மா. அவருக்கு இன்னும் பேர் இல்லை, ஊர் இல்லை, அவர் தான் பிள்ளையார்.
பிள்ளை யார்?
அப்படியே நான் பிறந்த பிறகு இரண்டு முதல் முறையா நான் பிறந்ததுக்கு அப்புறம் பிறந்தது இந்த பிள்ளையார்.
ஆமா
அந்த பிள்ளையாருக்கு விநாயகர் என்ன வேணும்?
சகலபாடி.
இது வரைக்கும் தெரியாது இருந்தா
ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறாங்கம்மா. பிள்ளையார ஒரே மாதிரி
இப்ப நம்ம ரெண்டு பேரும் தான் வயதூர்ல போனா பரவாயில்ல, ஒத்துமையா போறாங்களா சகலபாடின்னு சொல்லலையா?
சொல்லி அது கரெக்டுமா. நான் பக்கத்துல வரைக்கும் போய்
எத்தனையோ பேர்
அப்படிதான் இருக்கும்.
கிடக்குறேன், நமக்கு தான்
சொல்லிட்டாங்க, சேகர் மூஞ்சி மாதிரி இருக்குது, சேகர் புள்ளைன்னு சொன்னேன்.
என்ன சொல்லிருப்பாங்க.
பாடுறா.
அப்படி இந்த விநாயகர் பெருமானை தூக்கி ஓரமாகத்தானே வைத்து மீண்டும் நான் என்ன செய்யறேன், மீண்டும் அந்த பூஜை செய்யறேன்.
ஆ தைதா வந்தா தை தைதா
ஏய் நல்ல
நான் பார்த்து நல்ல பூஜை செய்து,
நல்ல பூஜை செய்த,
நான் பார்த்து நல்ல பூஜை செய்து
நல்ல பூஜை செய்த,
அந்த பரமனாரை நான் பூஜை செய்தேன்.
பரமனாரை தியானம் செய்தேன்,
அந்த பரமனாரை நான் தியானம் செய்தேன்
ஆ சாருங்க.
பரமனாரை தியானம் செய்தேன்.
செய்தேன். குண்டாதரா, மீண்டும் மலையெல்லாம் குவித்து மன்னா என்று குரல் அது கொடுக்கின்ற போது அது தங்கா என்று தலை எழுந்தது.
ஓ
ஆமா ஆமா
என்னடா இது, கிணறு வெட்ட பூதம் கல்வி போல் ஒன்னு அம்மா என்னது, ஒன்னு தங்கா என்னது, யானாலுமே ஒருத்தரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே என்ன இதுன்ட்டு உடனே என்ன செய்தேன், அவரை தமையனாராகத்தான் ஏற்று அவர் ஒரு புறமாகத்தானே வைத்தேன். அவர் தான் பத்தாவதார மூர்த்தி பரந்தாம.
ஓ வயலு வயலு பேர் விட்டது.
வயல
வைகுண்ட வாசரா கண்மேட்டி நம்ம போனாண்ட பெரிய போறான்.
ஏய், மூன்றாவது என்ன செய்தேன், நான் பார்த்து நல்ல மணல் குவித்து, பார்த்து நல்ல மணல் குவித்து அந்த பரமனாரை நான் பூஜை செய்தேன். அந்த பரமனாரை நான் பூஜை செய்தேன் செய்தேன்.
ஆமாமா
கொண்டாதுரா மூன்றாவது முறையாகத்தானே மணல் எல்லாம் குவித்து மன்னா என்று குரலாந்து கொடுக்கின்ற போது அது பெண்ணே என்று தலை எழுந்தது.
ஆமா ஆமா
நமக்கேற்ற ஆடவன் கிடைத்து விட்டார் அப்படி என்று மன்னா என்று கட்டி அணைக்கின்ற ஓடுகின்ற போது அவர் பிடித்தார் ஓட்டத்தை.
அதான்டா புரியாம இருக்குது.
ஏன்
ஏன்னா அவர் நான் படைக்கின்ற போது என் முட்டிக்காலுக்கு கீழே இருக்காரு.
கூட அப்படிதான் இருந்தாலே
எப்பா ஒரு 3 அடி
இந்த முட்டிக்காலுக்கு கீழே இருக்காரு.
1.5 அடி.
ஏமா கல்யாணம் பண்ணி விட்டாங்க போயிருந்தாங்க.
1.5 அடி எனக்கு கணக்கு 1.5 அடி அவ்வளவு இருக்காரா? இவர் பார்த்த உடனே என்ன ஓடவும், மன்னா எனக்கேற்ற ஆடவன் வேண்டும், அதற்காக வேண்டித்தான் நான் துதி பூஜை செய்து உன்னையே இந்த உலகத்திலே படைத்தேன், எதற்காக என்ன பார்த்து ஓடுகின்றாய் என்று கேட்டேன்.
ஆ ஆமா போட்டுட்டா கூட.
பெண்ணே, உன்னை பார்க்கின்ற பொழுது எனக்கு பயமாகத்தான் இருக்கின்றது. அதிகம் இல்லாமல் படிக்கு உன் நெற்றியில இருக்க முடியாத மூன்றாவது நேத்திரம் என்னை உன் அறியாமலே சேர்க்க விடாமல் அந்த
ஆ
சுத்தி அடிக்குது.
அக்னி.
சுடர் ஒளியானது அக்னி சோலையானத்தனை வீசுகின்றது அப்படி என்றார்.
ஆமா ஆமாமா ஆமாமா.
அப்படி என்றால் என்னிடத்திலே உனக்கு என்ன தேவை என்று கேட்டேன்.
ஆ
அவர் தந்திரமாகத்தானே என்ன ஒரு யோசனை செய்தார். இந்த மூன்றாவது நேத்திரத்தை பிடுங்கி எனக்கு அளித்தாய், ஆனால் உன்னை நான் மனமுடிப்பேன் அப்படி என்றார்.
ஆ ஆமாமா.
எனக்கு தேவை என்ன வேணும்?
ஆம்பளை வேணும்.
டேய் ஆடவன் வேணும்.
உன் பணிக்கே வர்றேன். ஆம்பளையா தான் ஓணும் வா.
ஆடவன் ஆடவன்.
கவுசி கடை கட்டிச்சுனா உங்ககிட்ட. எனக்கேற்ற ஆடவன் வேண்டுமே. மூன்று கண்ணிலே ஒரு கண் போனா என்ன, இருப்பது இரண்டு கண்ணை வைத்து பார்த்துக் கொள்ளலாம் அப்படி என்று இந்த மூன்றாவது கண்ணை பிடுங்கி அன்னவர் கழித்தேன்.
ஆமா.
அவர் உடனே என்ன செய்தார், இந்த மூன்றாவது நெற்றி கண்ணை திறந்து பார்த்து என்னை எரித்து சாம்பலாக்கி மீண்டும் தக்கேஸ்வரனுக்கு மகளாகத்தானே பிறக்க செய்தார். அது எத்தனாவது யுகம், எத்தனாவது பிறவி?
மூணாவது
மூணாவதா? என்ன கதை கேட்டுங்கிறல்ல நீ?
டேய் ரெண்டாவது கண்பேட்டி.
ரெண்டாவது.
முதல்ல ஒன்று பெத்தா, ரெண்டாவது
முதல்ல ஆங்காரியா பிறந்தேன், ரெண்டாவது அவர் தானே என்ன நினைச்சு அழிச்சாரு.
ஓ அது ரெண்டு
அழிச்சு பிறந்தனால நான் எத்தனாவது பிறவிய? யாருக்கு பொண்ணு?
டக்குனு.
தக்கேஸ்வரனுக்கு தாட்சாயினியாகத்தானே பிறந்தேன். அங்கிருந்து என்ன செய்தார், இவர் ஏன் துதி பூஜை செய்து கொண்டிருந்தல்லவா, என்னை படைத்த கடவுளே என்னை எரித்து இந்த நிலைக்கு தள்ளிவிட்டாயே அப்படி என்று மீண்டும் என்ன செய்தார், நான் துதியான செய்கின்றது கைலாய வாசனைக்கு கேட்டு அவர் என்ன செய்தார், காலை மிட்டி வாதிலேறி இந்த பூலகமான சார்ந்து என்னை இழுத்து சென்று கைலாயம் சார்ந்தார், இழுத்து சென்றார்.
ஆமா ஆமா.
சூத்து தேவையில்ல
ஆமா. டேய்
அப்ப நீ பார்க்கல
இல்லை, ஈடு சூத்து தேவையில்லை.
ஈத்து பண்ண.
இல்ல, இப்ப காட்டவா?
ஏண்டா ரிஷப வாகனத்துல ஆகாயத்துல பறந்து போற உங்களுக்கு தூக்கி
ஏண்டா அந்த காளை ரிஷப வாகனம் என்று சொல்லக்கூடிய அந்த காளை மீது பெண்ணே பார்வதா என்னார். நம்ம தான் இவ்வளவு நாளா என்னத்துக்கு லோல் போட்டு கிடக்குறோம்,
அதான.
அதுதான்
ஆடவன் வேண்டுமே காணவில்லையே அப்படி என்ற அந்த அந்த நிலைமையில இருக்க அந்த பெண்ணே என்ற உடனே அந்த ஆசையானத்தானே குடும்பத்தை மறந்து விட்டோம்.
ஓடு
கடைச்ச வரைக்கும் போதுண்டா அப்படின்ட்டு அவரோடு ஏறி சென்று கைலாயமானத்தானே சார்ந்தேன். கைலாயத்தினை சார்ந்த உடனே அவருக்கு எப்பொழுதுமே ஏதாவது விளையாடுவது வழக்கம்.
ஆமாம்மா.
அப்படி வழக்கமாகத்தானே விளையாடி கொண்டிருக்கின்ற போது மீண்டும் நான் மூன்றாவது பிறகு எங்க பிறகு தெரியுமா?
எங்க
அது தைதா தகதை தாம் தாம்
பர்வத ராஜன் சென்று
தாம் ததி தாம் ததி தாம்
நான் பார்வதா தேவி வந்தேன். இந்த பார்வதா முகம் மாறி அந்த பர்வத ராஜன் சென்று அதிக வேகமா இந்த பார்வதா தேவி வந்தேன்.
அந்த
நான் பார்வதா தேவி வந்தேன். எப்படி மூன்றாவது பிறவிலே அந்த பர்வதராஜன் குலத்துல யாரு பர்வத குலம்னா சம்படவ குலம்.
ஓ எம்பளை குளத்துல மீன் பிடிச்சி கருவாடு விற்கிறவங்க குளம்.
தாய்
அவன் கருவாடு வைக்கிறான், மீன் வைக்கிறான், பல்லக்கெல்லாம் ஓடிச்சிடுவேன். ஒருத்தனை தாய்த்திலாம் பேசக்கூடாது.
ஐயோ 100 ரூபா வர போட்டுட்டா
எனக்கு ரோசன்றதுலடா சபை இது வந்து பெரிய சபை. 4 வர்ணத்தாரும் அமர்ந்திருப்பாங்க, 4000 ஜாதியை சேர்ந்தவங்க அமர்ந்திருப்பாங்க.
இதுதான் இதுதான்
அதனால இந்த சபையில வந்துட்டா ஏட்டிலே இருந்தாலும் சிலதை மறைச்சு பேசணும்.
அங்க என்ன தடவை?
புரியுதா? மறைச்சு தான் பேசணும். இருக்கிறத அப்படியே ஏத்த மாதிரி பேசக்கூடாது.
செம்மண குளத்துல பிறந்தா கூட எந்த நேரமா கருவாடு விற்கிறாங்க. இல்லை வியாபாரம் கிடையாது.
எப்படி அந்த சம்பட குலத்தை சார்ந்த அண்ணன் பர்வதராஜனுக்கு நான் மகளாகத்தானே பிறந்தோம். அது மூன்றாவது பிறவி. அப்போ இப்போ நான் யார் வந்தது தெரிஞ்ச விஷயம் என் தலைவிதி.
பார்வதி
உங்களெல்லாம் கட்டிக்கு நான் ஒருத்தி என் தலைவிதிடா.
நீ ஏன் கட்டிக்கின? வேற பொண்ணு கட்டிருப்பல, நீ ஏன் வெளியே வந்து?
உங்களுக்கு எம்மா ஆசை பத்தியா கட்டுற.